Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி 2025 வெள்ளிக்கிழமை. இன்று பௌர்ணமி விரத நாள், வரலட்சுமி விரத நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் மகாராஷ்டிரா கோலாப்பூர் மகாலட்சுமியினுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். கோலாப்பூர் மகாலட்சுமி அற்புதமான ஸ்தலம், அற்புதமான அம்பாள். கோலாப்பூர் மகாலட்சுமியின் அருளால் அஷ்டலக்ஷ்மியின் அருள் கிடைக்கட்டும், ஐஸ்வர்யம் கிடைக்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆடி மாதம் 23ஆம் நாள். இன்று திருவோண விரத நாள். இன்று மதியம் 2:51 வரை சதுர்த்தசி திதி உள்ளது. அதன் பின்னர் பௌர்ணமி திதி உள்ளது. இன்று மாலை 3:47 வரை உத்திராட நட்சத்திரமும் அதன் பின்னர் திருவோண நட்சத்திரம் உள்ள நாள். இன்று மாலை 3:47 வரை சித்த யோகமும் அதன் பின்னர் மரண யோகமும் உள்ள நாள். இன்று மிருகசீர்ஷம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரையும், மாலை 4:45 முதல் 5:45 வரை உள்ளது. இன்று ராகு காலம் பகல் 10:30 மணி முதல் 12 மணி வரையும், குளிகை நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரையும், யமகண்டம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும் உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, சுகமான நாள், ஆரோக்கியம் மேம்படும். குறிப்பாக ஹாஸ்பிட்டலில் ஏற்கனவே அட்மிட் ஆனவர்கள், சர்ஜரி ஆப்ரேஷன் செய்து கொண்டவருடைய உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே ஸ்டேஷ்னரி, பிரிண்டிங் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், மீடியா கம்பெனி நடத்துபவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தையும் லாபத்தையும் தரக்கூடிய நாளாக இருக்குது. ஜாபை பொறுத்தவரையில் சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். சொந்தமாக ஒரு இடம் வாங்கணும், நிலம், பூமி, காணி, மனை வாங்கணும் அப்படின்னு முயற்சி செய்பவர்களுக்கு அது சம்பந்தமான விஷயங்களில் முன்னேற்றம் உண்டாகும். பெண்களுக்கு நினைத்ததை சாதிக்கும் தைரியம் வந்து சேரும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் சம்பந்தமான விஷயங்களில் நல்ல செய்தி வந்து சேரும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். இஎம்ஐ கட்டுவதற்கு கடவுள் ஆண்டவன் ஏதோ ரூபத்தில், மனித ரூபத்தில் உங்களுக்கு உதவி புரிவார். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. சிவபெருமானை நீங்கள் சிவபுராணம் பாடி வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4.
ரிஷபராசி என்பர்களே, கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டிய நாள். சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால மிருகசீரிஷம் திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பொது இடங்களில், பப்ளிக் பிளேஸில் கவனமாக இருங்க. நீங்கள் தேடி போகலைனாலும் உங்களை தேடி ஏதாவது ஒரு வம்பு வந்து சேரும். கவர்மெண்ட் ஸ்டாஃப், அரசு ஊழியர்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். பணக்கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்லாம் ரொம்ப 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 கவனமாக இருங்க. வரன்கள் விஷயத்திலும் கவனம் தேவை. விவசாயிகளுக்கு லாபம் குறைவாக கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு சில நெருக்கடிகள் வந்து சேரும். பெண்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை ஏதாவது வந்து சேரும். மாணவர்களுக்கு படிப்பிலே அக்கறை தேவை, கூடுதல் முயற்சி தேவை. வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் குறைவாக கிடைக்கும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. ஐயப்பனுக்கு நீங்கள் சரணகோஷம் பாடி வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. மிதுன ராசி என்பர்களே, போட்டி பொறாமை நிறைந்த நாள். வாழ்க்கையினாலே போட்டி இருக்கும், பொறாமையும் இருக்கும். ஃபஸ்ட்டு திருஷ்டி சுற்றி போடுங்க. எப்போவுமே வாரத்தில் ஒரு நாள் திருஷ்டி சுற்றி போடுறது எல்லாருக்குமே நல்லது, வீட்டில் உள்ளவங்களுக்கு. தாய் தந்தையருடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. சிலருக்கு எதிர்பாராத மருத்துவ செலவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நண்பர்கள் விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. எல்லாமே ஒரு அளவு, லிமிட்டு தான். அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சு. சினிமா சின்னத்திரையில் இருப்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் வரும், சில வாய்ப்புகள் பறிபோகும். ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு லாபம் உண்டு. புது ஸ்ட்ராட்டஜி மூலமாக புது ப்ராடக்ட்ஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுவீங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. சக்கரத்தாழ்வாரை நீங்கள் அஷ்டகம், சுதர்சன அஷ்டகம் சொல்லி வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. கடகராசி அன்பர்களே, நிறைவான நாள், ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் உங்களுக்கு கொடுக்கும். வேலையில், தொழிலில், உத்தியோகத்தில், வியாபாரத்தில், படிப்பில். மாணவர்களுக்கு கூட தான், நான் இன்றைக்கி ஒரு 5 சாப்டர் படிக்கணும், எழுதி பார்க்கணும், எக்ஸசைஸ் பண்ணணும். ஸோ அது பண்ணிங்கன்னா அதுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தான் பிஸ்னஸை பொறுத்தவரையில் இன்றைக்கி தான் டார்கெட்டு, இதை அச்சீவ் பண்ணோம்னா நமக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து சேரும்.
கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே நல்ல செய்தி சிலருக்கு வந்து சேரும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியத்துக்காக ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் எடுப்பவர்கள், அது சம்பந்தமாக முயற்சி எடுப்பவர்களுக்கெல்லாம் சிலருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். உங்களுடைய தசா தசா புத்தி அந்தரம் ரெண்டு பேருக்குமே நல்லா இருந்தா கணவன் மனைவிக்கு நிச்சயமாக நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. குருவாயூரப்பனை நீங்கள் துளசி சாத்தி வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. சிம்மம் ராசி என்பர்களே, ஆர்வம் கூடும் நாள். ஒரு விஷயத்தை பண்ணுறோம்னா நமக்கு ஃபஸ்ட்டு ஆர்வமாக இருக்கணும். இப்போ நான் ஒரு வேலையில் இருக்கேன், வேலையில் இருந்தால் சும்மா ஏதோ வேலைக்கு போனேன் வந்தேன்னா கிடையாது. அதில் உள்ள கஷ்ட நஷ்டங்களை தெரிஞ்சுக்கணும், புது விஷயங்களை கற்றுக்கணும். Always you have to update your knowledge. Learning is not ending. So ஆர்வத்தை தூண்டும் நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே ஸ்டீல், இரும்பு, ஸ்கிராப் ஐட்டம்ஸ், பிளாஸ்டிக், ஃபர்னிச்சர் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். மாணவர்கள், குறிப்பாக இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அனுகூலமான நாள். பெண்களுக்கு நண்பர்கள் வழியிலே நன்மை உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் கணபதி வழிபாடு, காரியத்தடை நீக்கும் வழிபாடு. விநாயகர் பெருமானுக்கு நீங்கள் கொழுக்கட்டை நைவேத்தியம் செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. கன்னிராசி என்பர்களே, லாபமும் நஷ்டமும் கலந்த நாள். வியாபாரிகளுக்கு லாபம் கிடைக்கும். எந்த மாதிரி பிஸ்னஸில்? நடைபாதை வியாபாரம் செய்பவர்கள், பூ, பழம், காய்கறி வியாபாரம், அரிசி கடை, எண்ணெய் கடை, மளிகை கடை, மருந்து கடை வைத்திருப்பவர்கள், பூஜை பொருட்கள் விற்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தை தரக்கூடிய நாள். நஷ்டம் யாருக்கு? நஷ்டம்னு சொன்னால் பணம் சம்மந்தப்பட்டது இல்லை. சில விஷயங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு சக்ஸஸாக இருக்காது. யாருக்கு அப்படின்னு சொன்னால் வேலை ஜாபில் இருப்பவர்களுக்கு, குறிப்பாக மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக இருப்பவர்கள், சேல்ஸ், மார்க்கெட்டிங், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் துறையில் இருப்பவர்களுக்கு அனுகூலம் குறைவாக இருக்கும். பெண்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். சிலருக்கு கூடுதல் பொறுப்பு வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு தன்வந்திரி பகவான் வழிபாடு. உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் வழிபாடு. தன்வந்திரி பகவானை ஓம் தன்வந்திரியே நமக, ஓம் தன்வந்திரியே நமக அப்படின்னு ஒரு 11 முறை சொல்லுங்க. உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3.
துலாம் ராசி அன்பர்களே, நம்பிக்கை தரக்கூடிய நாள். ஒரு விஷயத்தை பண்ணுறோம், அதில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்குன்னா நமக்கு ஒரு நம்பிக்கை வரும், இதை நாம் தொடர்ந்து பண்ணலாம், அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கலாம் அப்படின்னு ரிஸ்க் எடுத்து நீங்கள் பண்ணலாம். அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையை உங்களுக்கு தரக்கூடிய நாள். கலைஞர்களுக்கு அற்புதமான நாள். சிலருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் வந்து சேரும். கிடைக்கிறத நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கோங்க. சில பேர் வாய்ப்பு கிடைக்காம அலைஞ்சிட்ருக்காங்க. சினிமா சின்னத்திரை கலைஞர்களுக்கு பணவரவு உண்டு. சோஷியல் மீடியாவில் இருப்பவர்கள், மீடியா நிறுவனங்களில் பணியாற்றுபவர்கள், ஆர்ஜேயாக விஜேயாக இருப்பவர்கள், ஆங்கராக இருப்பவர்கள், யூடியூபராக இருப்பவர்கள், இன்ஃப்ளூயன்சராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. காக்கும் கடவுள் முருகனுடைய வழிபாடு. முருகப்பெருமானை நீங்கள் மல்லிகை பூக்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. விருச்சிக ராசி அன்பர்களே, நல்ல பாராட்டுக்கள் கிடைக்கக்கூடிய நாள். பாராட்டுனா என்ன? ரெக்கக்னிஷன். நீங்கள் ஆஃபீஸில் வேலை செய்கிறீங்க, உங்கள் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குன்னா உங்களுடைய சுப்பீரியர், சூப்பர்வைசர், மேனேஜர் உங்களை பாராட்டுவார். சினி இண்டஸ்ட்ரியில் இருக்கீங்க, ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன், உங்களுக்கு வந்து அவார்ட் கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி பாராட்டுக்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புள்ள நாள். ஒரு டாக்டராக சர்ஜனாக இருக்கார், அவர் வந்து காம்ப்ளிகேட்டடான சர்ஜரியெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாராட்டு கிடைக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான நாள். சேல்ஸ் மார்க்கெட்டிங்கில் இருக்கீங்க, டார்கெட் அச்சீவ் பண்ணுறீங்க, பெரிய டார்கெட் அச்சீவ் பண்ணீங்கன்னா உங்களுக்கும் பாராட்டு கிடைக்கும். மாணவர்கள், குறிப்பாக மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நன்மையை தரக்கூடிய நாளாக இருக்கும். பள்ளி மாணவர்களுக்கும் ஓரளவுக்கு அனுகூலமான நாள். விவசாயிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். பெண்களுக்கு பணவரவு உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. மகாலட்சுமி தாயாரை நீங்கள் தாமரை பூக்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. தனுசு ராசி அன்பர்களே, முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். வாழ்க்கையில் முன்னேற்றம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு விஷயம் பண்ணுறோம், அதில் ப்ரோக்ரஸ் இல்லை, அதே விஷயத்தில் 5 வருஷம் உட்காந்துருந்தா குண்டுச்சட்டியில் குதிரை ஓட்டுற கதை தான். அதனால் முன்னேற்றம்ங்கிறது எப்போவுமே இருக்கணும். ஏதோ ஒரு விஷயத்தில் முன்னேற்றம் இருக்கணும்.
தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். ஹாஸ்பிட்டல் நடத்துபவர்கள், கிளினிக் நடத்துபவர்கள், ஃபார்மசி, மெடிக்கல் ஸ்டோர்ஸ், லேபரேட்டரி வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான லாபகரமான நாள். பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும், பயன்படுத்திக்கிங்க. லோன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பிஸ்னஸ் லோன் உங்களுக்கு நல்லபடியாக அமையும், கிடைக்கும், அப்ரூவ் ஆகும். விவசாயிகளுக்கு ஏற்றமும் இறக்கமும் உள்ள நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. ராஜராஜேஸ்வரி அம்பாளுக்கு நீங்கள் சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. மகரம் ராசி அன்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். உழைப்புக்கு ஏற்ற பலன் சில நேரத்தில் உடனே வராது. பட் ஏதோ ஒரு நாள் உங்களுக்கு அது வந்து கை கொடுக்கும். சில நேரத்தில் யோசிக்கலாம், இத்தனை வருஷம் நான் இவ்வளோ பண்ணேனே, எனக்கு அந்த வேலையில் இருக்கும்போது எனக்கு அந்த ரிசல்ட் வரல. ஆனால் இன்னொரு வேலைக்கு நீங்கள் போயிருப்பீங்க, அன்னைக்கு வந்து அதனுடைய பலன் உங்களுக்கு வந்து சேரும். நமக்கு தெரியாமல் கூட இருக்கும். அதனால் உழைப்புக்கு ஏற்ற பலன் ஒரு நாள் நிச்சயமாக கிடைக்கும். சின்ன சின்ன யோகங்கள் வந்து சேரும் நாள். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். ஏற்கனவே ஒரு இடம் வாங்கியிருப்பீங்க, நிலம், காணி, மனை, பூமி வாங்கியிருப்பீங்க. அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்திருக்கும், வாங்கினதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது சம்பந்தமான விஷயங்களில் வந்து உங்களுக்கு இப்போ அதை சால்வ் பண்ணுறதுக்கு எடுத்த முயற்சியிலே முன்னேற்றம் உண்டு. பிஸ்னஸை பொறுத்தவரையிலே டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஜவுளி கடை வைத்திருப்பவர்கள், அதே மாதிரி இன்டீரியர் டெக்கரேஷன் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், டயர் கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. சுதர்சனர் சக்கரத்தாழ்வாரை நீங்கள் பானகம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. கும்பராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். எங்க வீட்டில் உள்ளவங்களோட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அவங்களே தப்பு பண்ணியிருந்தா கூட பெரியவங்களாக இருந்தால் நம்ம தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், வேறு வழி இல்லை. தாய் தந்தையருடன் மோதல் போக்கு வேண்டாம், அது நல்லதுக்கு இல்லை. மாலை நேரத்தின் பின்னர் பிரயாணங்கள், பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டியில் ஓவர் ஸ்பீட் வேண்டாம். வாகனங்களால் சில செலவுகள் வந்து சேரும். டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருப்பவர்கள், டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஜாபை பொறுத்தவரையிலே பிபிஓ, கால் சென்டர், டெலிகாம் செக்டரில் வேலை செய்பவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் கணபதி வழிபாடு. விநாயகர் பெருமானுக்கு நீங்கள் மோதகம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3.
மீனராசி அன்பர்களே, உற்சாகமான நாள். ஒரு நாளை காலம்பர ஆரம்பிக்கிற போது பொதுவாக எல்லாருமே எனர்ஜெட்டிக்காக தான் ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் நமக்கு அது நாள் நல்லா இருக்குது நல்லா இல்லை அதெல்லாம் வேறு விஷயம். காலம்பரை தூங்கி வழிஞ்சின்னு ஆரம்பித்தா எப்படி இருக்கும்? ஐஸ்வர்யம் கிடைக்காது, லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்காது. அதனால் எனர்ஜெட்டிக்காக இருக்க வேண்டிய உற்சாகமாக இருக்க வேண்டிய நாள். நல்லதே நடக்கும் அப்படின்னு ஆரம்பிங்க. மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். ஆடிட்டராக, சார்ட்டர்ட் அக்கௌண்டனாக, அக்கௌண்டனாக, அக்கௌண்ட்ஸ் டிவிஷனில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தையும் நன்மையும் தரக்கூடிய நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே ஷாப்பிங் மாலில் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், புட்டிக் நடத்துபவர்கள், ஃப்ளவர் புட்டிக் நடத்துபவர்கள், அதே மாதிரி மீடியா கம்பெனி நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. தட்சிணாமூர்த்தியை நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. நன்றி, வணக்கம்.